விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பத்தொம்போது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஒன்பது மணி வரை சுவாதி நட்சத்திரம், பின்பு விசாகம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். எதிர்பாரா கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எந்த தொடக்கமும் இன்றைய தினம் நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் சிறப்பாக நடக்கும், சிறப்பாக முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் தேவை. யாரை பெரிதும் நம்பி இருந்தீர்களோ அவரால் இன்று உங்களுக்கு உதவிட முடியாத ஒரு சூழல் ஏற்படும். சற்று கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சமமான தோதான இணையான ஒரு நட்பு இன்று மலரும். கற்றாரை கற்றாரே காமுறுவது போல் இது இருக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் பேசும் தத்துவத்தில் கவனம் தேவை. அந்த தத்துவத்தில் குறை காண்போர் என்று பலர் இருப்பார்கள். பேசும் தத்துவத்தில் கவனம் வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றி உண்டாகும் நாள், வெற்றியை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளும் நாள், நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரணகர்த்தா நீங்கள், ஆனால் ஏனோ நீங்கள் மேடையில் இல்லை, சற்று கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் உண்டு. ஒரு உயர் பதவி இன்று உங்களை தேடி வரலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் விரும்பியதை பெறுவீர்கள், அடைவீர்கள். இந்த நாள் நீங்கள் நினைத்தது நடக்கும் நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு சில விஷயங்களை, உங்களுக்கு உண்டான ஒரு சில விஷயங்களை தினந்தோறும் அனுபவித்து கொண்டு வரும் அந்த சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இன்று ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சிகள் நல்லதோர் வெற்றியை கொடுக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்யும் உங்கள் முயற்சி வீண் முயற்சி ஆகலாம். கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு வாசகம் என்றாலும் திருவாசகம் என்று சொல்வார்களே, அதை போல் திருவாசக வார்த்தை இன்று நீங்கள் உதிர்க்கும் வார்த்தையாக இருக்கும். நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவை அறிந்து அளவு அறிந்து இன்று நீங்கள் பேச வேண்டும். மறக்க வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் உயரும் நல்ல நாள் இந்த நாள். இந்த உயர்வுக்கு உண்டான விஷயங்களை என்றோ முடித்து விட்டீர்கள். இன்று அது வெளிச்சத்துக்கு வந்து உங்களை உயர்த்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குழப்பம் இன்று தெரிகிறது. ஆரம்பிப்பது எப்படி, நடத்துவது எப்படி, முடிப்பது எப்படி என்பதில் ஒரு குழப்பம் ஏற்படும். கவனம்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் விரும்பாத செய்தி இன்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் விரும்பும் ஒரு செய்தி, அந்த செய்தி உங்களை உயர்த்தும் செய்தியாக இருக்கும். அந்த செய்தி இன்று வருகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. இன்று நீங்கள் போடும் கணக்கு எதுவும் தப்பாது. நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம், கூடுதல் கவனம் தேவை. உங்கள் பேச்சில், உங்கள் தத்துவத்தில், உங்கள் கொள்கையில், உங்கள் நடத்தையில் குற்றம் என்று ஒரு சிலர் சொல்வர். நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படும். கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சில நல்ல விஷயங்களை ஒரு ஆசிரியர் நல்ல மாணவர்களை உருவாக்குவது போல் நீங்கள் உருவாக்கும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. எதையும் பொறுப்புடன் செய்ய வேண்டும், வெறுப்புடன் செய்யக்கூடாது. மனதில் வையுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மதிப்பு ஒன்று, கூடுதல் மதிப்பு தேடி வருகிறது. ஒரு அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய, வருவதாக இருந்த, இதோ வருகிறது என்று அறிவிப்புடன் இருந்த அந்த புகழ், அந்த விருது இன்னும் வருவதாக தெரியவில்லை. இன்று வருமா என்றே புரியவில்லை. கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.